திராவிட முன்னேற்றக் கழக மகளிர் அணி சார்பாக குஷ்புவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். குஷ்புவின் ஒழிக ஒழிக என கோஷங்கள் எழுப்பினர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பைபாஸ் சாலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினரும் நடிகையுமான குஷ்புவை கண்டித்து திமுக தேனி மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேனி தெற்கு மாவட்ட பெண்கள் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள். தேனி மேற்கு மாவட்ட அணி பெண்கள் சார்பாக பேசுகையில், மகளிரை கொச்சைப்படுத்திய பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினர் குஷ்புவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் என கோஷங்கள் எழுப்பினர். மணிப்பூர் கலவரத்தில் வாய் திறக்காத குஷ்பு, பாண்டிச்சேரி மாணவி பலாத்கார வழக்கில் வாய் திறக்காத குஷ்பு, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் பணத்தை கொச்சைப்படுத்திய குஷ்பு ஒழிக ஒழிக என கோஷங்கள் எழுப்பினர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கம்பம் சட்டமன்ற உறுப்பினர், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர், தேனி மேற்கு மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள், செயலாளர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனால் உத்தமபாளையம் பைபாஸ் சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.